Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். என் வழி தனி வழி சீண்டாதீங்க அப்படின்னு ரஜினி சார் சொன்ன அந்த வசனம் அதுவே பின்னாடி வந்து பலருக்கும் அது ஒரு தாரக மந்திரம் மாதிரி ஆயிடுச்சு. ரஜினி சாரோட அந்த பஞ்ச் டைலாக் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு வழி, அவங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்கும். அந்த பாதையில் தெளிவாக நடந்து போனீங்கன்னா, தெளிவாக நடை போட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது Superstar Rajinikanth சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒத்த வார்த்தை ஏன் வழி, அதுக்கு இவ்வளோ பவர் இருக்குது அப்படிங்கிறது திரும்ப திரும்ப வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார் அவர். இந்த படம் படையப்பா ஓடுற ஓட்டத்தை எல்லாம் பார்க்கும்போது வந்து திரும்ப அந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த படையப்பா எப்படியெல்லாம் கொண்டாடப்பட்டதுங்கிற அந்த நாஸ்டாலஜியா அதெல்லாம் நினைவுக்கு வருது. இப்போ வந்து இந்த படம் இன்று ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட 700 திரையரங்குகளில் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே மட்டும், இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும். உங்களால் நம்ப முடியுதா? இன்னைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை பெங்களூரில் மட்டுமே 160 காட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. 160 காட்சிகள் ஆல்மோஸ்ட் வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் தான். பல திரையரங்குகளில் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் திரும்பி போகிறதெல்லாம் பார்க்க முடியுது. அதே போல் மும்பை, தானே இந்த பகுதிகளெல்லாம் படத்தை வந்து இன்னும் அதிக தேட்டரில் போடலையேன்னு சொல்லிட்டு பலரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம், அங்கே எந்த தேட்டர்லையுமே டிக்கெட் கிடைக்கல. போட்ட அத்தனை திரையரங்கிலும் இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு இன்னும் இப்போ ரீரிலீஸ் பண்ணுறீங்க, பெரிய படங்கள் எதுவும் இல்லை, விரிவான அளவுக்கு பண்ணியிருக்கலாமே, ஒரு 50 திரையரங்குகளில் போட்டிருக்கலாமே அப்படின்ற ஆதங்கத்தோடு வந்து பல ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பதிவு செய்கிறத பார்க்க முடியுது. அதனால் லிமிட்டெட் ஸ்க்ரீன்ஸு வெளிநாடுகள், வெளி மாநிலம், மும்பை மாதிரியான நகரங்கள், டெல்லி அந்த மாதிரி நகரங்கள்லாம் வந்து ஒரு லிமிட்டெட் ஸ்க்ரீன்ஸ் தான் போட்டிருக்காங்க. பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய பெரிய மாலெல்லாம் வந்து ஒரு 6 ஸ்க்ரீனு 9 ஸ்க்ரீன் இருக்குன்னா 9 ஸ்க்ரீன்லேயே இந்த படத்தை போட்டிருக்காங்க. இங்கே இப்போ கூடுவாஞ்சேரி இருக்குது, அங்கே புதுசாக ஒரு மால் திறந்துருக்காங்க. மால் இல்லை, அது ஒரு 4 திரைகள் கொண்ட ஒரு தேட்டர் அது. அந்த தேட்டரில் 4 திரைகளிலுமே வந்து படையப்பா திரைப்படம் ஓடுது. ஃபுல் ஹவுஸ், எல்லா காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல். காலையில் 11 மணி காட்சி தொடங்கி இரவு 11 மணி வரைக்குமான காட்சிகள் அனைத்துமே வந்து ஹவுஸ்ஃபுல். அதிகபட்ச ஃப்ரண்ட் ரோவில் கொஞ்சம் சீட் வந்து காலியாக இருக்குது. அதுவும் வந்து படம் அந்த காட்சி நேரம், காட்சி தொடங்கும் போது வந்து அதுவும் ஃபுல்லாகிடுது. அதே போல் இங்கே செங்கல்பட்டில் மொத்தம் 2 தேட்டர் தான் ரன் ஆகுது, இதெல்லாம் மூடிட்டாங்க. அந்த 2 தேட்டர்லையுமே வந்து 8 காட்சிகள் போட்டிருக்காங்க படையப்பா. இங்கே கூடுவாஞ்சேரி தேட்டர் புது தேட்டருங்கிறதுனால வந்து கொஞ்சம் கூட்டம் வந்து இங்கே குறைஞ்சிருக்கு. மற்றபடி வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த படத்துக்கு புறநகர் பகுதிகள் என்ன நிலமைங்கிறதுக்கு சொல்கிறேன். சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம், இந்த புக் my ஷோவிலையோ அல்லது டிக்கெட் நியூவிலையோ டிஸ்ட்ரிக்ட்லேயோ எதில் போனாலும் வந்து தெரியும் உங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு வந்து அது ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதுவும் சண்டே எந்த அளவுக்கு காட்சிகள் அதிகரிச்சிருக்காங்க, தேட்டர் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதில் ரசிகர்கள் அவங்களுடைய மென்டாலிட்டி இருக்கு பாருங்கள். ரஜினி ரசிகர்கள் உண்மையிலே வந்து எக்ஸலண்ட். அவங்க அதாவது தான் சொல்கிறேனே, அவங்க வந்து அந்த நன்றி அப்படின்னா என்னங்கிறத அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம். தங்களுக்கு வந்து நல்லது மட்டுமே நினைக்கிறவங்களுக்கு அவங்க எப்பவுமே நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க, அவங்களுக்கு தான் விசுவாசமாக இருப்பாங்க. அந்த மாதிரியான மனநிலை கொண்டவர்கள். இந்த தேட்டர்களில் எல்லா தேட்டர்லையுமே போட்டிருக்காங்க. ஆனால் ரஜினி ரசிகர்களுக்குன்னு ஒரு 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 தேட்டர் வந்து செட் ஆகும். இதுதான் நம்ம தேட்டருப்பா, நம்ம இந்த தேட்டரில் தலைவர் படம் பார்க்கணும் அப்படி ஒரு மனநிலை இருக்குல்ல. அந்த மாதிரி தேட்டர்கள் எங்கேயுமே டிக்கெட் கிடைக்கல. வழக்கத்துக்கு மாற நம்மளும் வந்து களத்தில் நிற்கிறோம், நம்ம தேட்டர்லேயும் ரஜினி படம் வரட்டும் அப்படின்னு நினச்சி படம் போட்டிருப்பாங்க சில தேட்டருக்காரங்கெல்லாம். அதிலெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு கூட்டம் இல்லை. இப்போ அது வந்து நம்ம அவங்களுடைய மனநிலை புரிஞ்சிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் எங்கே இருக்கோ, எங்கே வந்து கம்ஃபர்ட் ஜோனோ அந்த இடத்துல தானே போய் நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில தேட்டர்கள் அந்த மாதிரி வழக்கத்துக்கு மாறா ரஜினி படம் போட்டிருக்கிற ஒரு சில தேட்டர்களில் அவங்க அதை கண்டுக்கல. இந்த தங்கள் வழக்கமான அரங்குகளுக்கு போகிறாங்க, டிக்கெட் எல்லாம் திரும்பி போகிறாங்க. நிறைய இந்த மல்டி ஸ்க்ரீன் திரையரங்குகள் தான் வந்து இந்த படத்தை அப்படி முழுசாக வந்து படையப்பாவே போட்டிருக்காங்க. இப்போ காசி டாக்கீஸ் பாருங்கள், 4 ஸ்க்ரீன் தான், 4 ஸ்க்ரீன்லேயே வந்து இந்த படம் தான் ஓடுது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரேம்பேஜ் அப்படின்னு சொல்கிறோமே, அதை வந்து இந்த படத்துக்கு பார்க்க முடியுது. பல ஊடகர்கள் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்கிறது என்னென்னா, கூலியை விட படையப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹைப் இருக்குது, மிகப்பெரிய ஒரு ரன்னாக தெரியுது, இது கூலியை விட பெருசாக தெரியுது அப்படிங்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அந்த கம்பேரிசன் வந்து சரியாக இல்லை தான். பட் இந்த மக்கள் மத்தியில் ஆர்வம்னு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த ஒரு படத்தை பார்க்கிற ஆர்வம், இந்த படத்தை கொண்டாடுகிற ஒரு மனநிலை இருக்கு, அது வந்து கூலியை விட இந்த படத்துக்கு அதிகம் அப்படி வேணால் சொல்லலாம். மற்றபடி வசூலில் அது வேற ரேஞ்சு. பட் ஒரு ரீரிலீஸ் வசூல் அப்படின்னும் போது அதில் ஒரு புதிய பெஞ்ச் மார்க், ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சாதாரணமாக ரெக்கார்டு தான், இது ஒரு சாதனை படைச்சிருச்சுன்றது வேற. வரலாற்று சிறப்பு மிக்க சாதனைன்னுவாங்களே, அதை செஞ்சிருக்கு படையப்பா.
இந்த நேரத்தில் இந்த சோசியல் மீடியாவில் சில Tarkuri பசங்க வந்து தொடர்ச்சியாக ஒரு குப்பை படத்தோடு வந்து இதை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப. நான் இப்பயும் சொல்கிறேன், அது ஒரு குப்பை படம் அது. ஏன்னா அந்த படத்தை தயாரித்த ஏஎம் ரத்னம் அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ என்கிட்ட பேசின அந்த வார்த்தைகள் எனக்கு இன்னும் நினைவு இருக்குது. நான் அதை வந்து பத்திரிகையில் எழுதியிருக்கேன். அப்போ என்னென்னா, சார் படம் வந்து போகுது சார், ஆனால் எனக்கு நிறைய செலவு இழுத்து விட்டாங்க சார், அதனால் எனக்கு இந்த படம் லாபமே இல்லை அப்படின்ட்டு. என்ன இவங்க சொன்னாங்களே ஒரு பல்லி, அந்த படம் அது எனக்கு பெருசாக லாபம் இல்லைன்னு சொல்லிட்டாரு ஃபஸ்ட் ரன்னில். செகண்ட் ரன்னில் தான் வந்து ஏதோ ஓரளவுக்கு எனக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்திப்பட்டார். ஃபஸ்ட் ரன்னில் நமக்கு பெருசாக எதுவும் வரல, அட்லீஸ்ட் ரீ ரிலீஸில் அது ஏதோ தேறிச்சே அப்படிங்கிற ஒரு மனநிலை தான். அந்த படத்தோட இந்த ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் பிரேக் படத்தை வந்து கம்பேர் பண்ணுறாங்க சில தற்குறிகள். ரொம்ப தப்புங்கன்னா, நீங்கள் அதெல்லாம் செஞ்சீங்கன்னா காலம் வந்து தூக்கி போட்டு மிதிச்சிடும், காரி துப்பிடும். ஏன்னா அந்த படம் எதுக்குமே ஒர்த்து இல்லை, கம்பேர் பண்ணுற அளவுக்கெல்லாம் அது ஒர்த்தே கிடையாது. இந்த படையப்பாவை ஜனங்க எப்படி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க ரீ ரிலீஸில், அந்த படம் எப்படி ஓடுச்சு ரீ ரிலீஸில், கொஞ்சம் அப்படியே யோசிப்பாருங்க. அதே போல் நம்பர்ஸ், இந்த நம்பர்ஸ் தான் இப்போ பெருசு. அப்படி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்ச நம்பரை போட்டுக்கிறாங்க. இப்போ அது இப்போ ரொம்ப தெளிவாக தெரியும் எப்படி வந்து இந்த பயலுங்க அந்த விஜய் படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு கொஞ்ச நாள் வந்து படத்தை எல்லாரும் காரி துப்பான், தூக்கி போட்டு மிதிப்பான். ஒரு 3 மாதம் கழிச்சு வந்து அவன் ஒரு புது நம்பரை கொண்டாந்து வைப்பான். இதுதான் வந்து இந்த படத்தோட வசூல், இவ்வளோ இத்தனை டிக்கெட்டுகள் வித்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு நம்பரை, ஏன்னா அதுக்குள்ளே ஜனங்க எல்லாத்தையும் மறந்துடணும். அந்த படத்தை கழுவி ஊற்றுனது, விமர்சகர்கள் காரி துப்புனது, அப்புறம் அந்த உண்மையான நம்பர்ஸு, இது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அதுக்குள்ள ஜனங்க. மறந்துட்ட பிறகு இவன் ஒரு புது நம்பரை கொண்டாந்துருப்பான். இப்போது இந்த படையப்பா இதோட ப்ரீசேல்ஸ் வந்து 1.5 லட்சம் டிக்கெட்டுகள், அந்த டே 1 வந்து 71,000 டிக்கெட்டுகள். இதெல்லாம் வந்து இருக்கு, அதாவது யாரும் மாற்ற முடியாத நம்பர்ஸ் இதெல்லாம். ஆனால் அந்த பயலுங்க அதை மாற்றுறான். எப்படி மாற்றுறான்னா, ஒரு 20,000 டிக்கெட்டை குறைச்சிக்கிறது. அதுக்கு இந்த இன்னொரு படம் ரீரிலீஸ் ஆச்சா அந்த படத்தை வந்து ஒரு 10,000 டிக்கெட் கூட்டிக்கிறது. கூட்டிகிட்டு அதை வந்து ஒரு ட்விட்டரில் போடுவான். அடடா ஒருவேளை இதுவும் நமக்கு உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சில பேக்குங்க வந்து அதை எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு திரிவாங்க. அதெல்லாம் எதுவுமே வந்து உண்மை இல்லை. அவங்கெல்லாம் வந்து பர்பஸாக வந்து அதை பண்ணுறாங்க. அவங்களுக்கு வேலையே அதுதான். இப்போ அந்த சினி ட்ராக்குன்ற ஒரு ட்விட்டர் ஐடி இருக்குது. இந்த மாதிரி இன்னும் சில ஒரு 4-5 Tarkuri பசங்க இருக்காங்க. இவங்களுக்கு வேலையே என்னென்னா ஒரு ஒரு அது ஒரு பொணம் மாதிரி தான். அதை வந்து அலங்கரித்து தூக்கிட்டு ஊர் ஊராக வந்து காட்ட வேண்டியது. இதை பாருங்கள், நாங்கள் இவ்வளோ சம்பாதிச்சிட்டோம் இவ்வளோ அப்படின்ட்டு. ஆனால் உண்மை அது கிடையாது. ரியல் நம்பர்ஸ், ரியலாக ஒரு படம் ஆர்கானிக்காக வசூல் பண்ணி பெரிய சாதனை படைக்குது பாருங்கள், அதை வந்து செகண்டில் இருக்குது. ஆல் டைம் டாப் 2வா எது படையப்பா அடி செருப்பால் அப்படின்றாங்க பார்க்குற அவ்வளோ பேரும். உண்மையான நம்பர்ஸ் என்ன, படையப்பா வந்து எங்கேயோ போயிடுச்சு. அது முதல் நாள் வசூல் 10 கோடிக்கு மேலே அந்த படம். இந்த படத்துக்கு வந்து அவங்க 2 கோடி வசூல் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவே பொய் தான். பட் அதை இந்த படத்தோட கம்பேர் பண்ணி இதை மட்டம் தட்டுறாங்க. எப்படி இருக்கு? படையப்பாவுடைய வசூலுங்கிறது 10 கோடிக்கு மேலே முதல் நாள் வசூல். இரண்டாவது நாள் வந்து இந்தியாவில் மட்டும் 6.3 அப்படின்னு சொல்கிறாங்க. அபிஷியல் ஃபிகர்ஸ் இன்னும் வரல, நாளைக்கு தெரிஞ்சிடும். மூன்றாவது நாள் இன்னைக்கு இந்த 2 நாட்களையும் விட மிக அதிகமான வசூல் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் பேச்சு. காரணம், முதல் நாளை விட 2 மடங்கு அதிகமாக திரையரங்குகள், அதிகமான காட்சிகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த படம் எனக்கு தெரிஞ்சு இந்த 3 நாள் முடிவில் 30 கோடி வந்து அந்த படம் உலகம் முழுக்க வசூலிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. இதுதான் வந்து ஒரு எஸ்டிமேஷனாக நான் பார்க்குறேன். இது வந்து பலரும் அதை சொல்லியிருக்காங்க. பல்வேறு நம்பர்ஸ் வேரி ஆகுது, ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. பட் அவங்க சோர்ஸில் அதை விசாரித்து சொல்கிறாங்க. பட் இது வந்து நம்ம ஒட்டு மொத்தமாக இதை வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு எஸ்டிமேஷன் இந்த சண்டே முடிவுக்குள்ளே 30 கோடியை வந்து இந்த படம் குவித்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வாரம் முழுக்க இந்த படம் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா பல திரையரங்க உரிமையாளர்கள் இந்த படத்தை நாங்கள் ரீட்டைன் பண்ணுறோம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது அடுத்த வாரம் அடுத்த ஞாயிறு வரைக்கும் வந்து இந்த படத்தினுடைய ஓட்டம் இருக்கும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல் வெளிநாடுகளில் லிமிட்டட் ஸ்க்ரீன் தான் அப்படின்னால ஜாம் பேக்கடு. நம்ம பாரிஸில் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்க, யூஎஸில் பார்த்தீங்கன்னா அங்கே பல திரையரங்குகள் வந்து இந்த படத்தை திரையிட்டிருக்காங்க. அண்ணாமலை வந்து சில அரங்குகளில் மட்டும் ரிலீஸ் பண்ணி லிமிட்டட் ஸ்க்ரீன் அதுவும். பட் படையப்பா வந்து அமெரிக்கா கனடாவில் வந்து வைடு ரிலீஸு. இந்த அம்சினி என்டர்டெயின்மெண்ட் அவங்க தான் அதை பண்ணியிருக்காங்க. கூலி ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க முதல் நாளில் முதல் 2 நாட்களில் வந்து கிட்டத்தட்ட $50,000 இந்த படம் வசூலிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சண்டே முடிவில் அது $1,00,000 மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது $1 மில்லியன் போகுமா அப்படிங்கிற மில்லியன் டாலர் கொஷினும் இருக்குது. அடுத்த வாரம் வரைக்கும் ஓடுச்சுன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் இது எவ்வளோ இந்த வசூல் வந்து எதை நோக்கி போகும், எங்கே நிற்கும் அப்படிங்கிறது. மற்ற மலேசியா மாதிரியான நாடுகள்லேயே வந்து இந்த படம் பெரிய அளவுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நாளைக்கு வந்து இதனுடைய எக்ஸாக்ட் ஃபிகர் என்னங்கிறத நாளைக்கு வந்து சொல்லிடலாம். பட் இப்போ வரைக்கும் வந்த இந்த தகவல்களின் அடிப்படையில் வந்து ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு இந்த படம் பண்ணியிருக்கிறது. திரும்ப இப்படி ஒரு சாதனையை இன்னொரு ரஜினி படமே பண்ணுமா அப்படின்னு கூட தெரியாதுங்க. இது அந்த மாதிரியான ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு. அதே போல் ரீ ரிலீஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து இனி யாருமே வந்து வேறு எந்த படத்தையும் பேசக்கூடாது. பல்லியாவது கில்லியாவது தூக்கி போட்டு மிதிச்சிட்டான் படையப்பா அப்படிங்கிற அளவுக்கு இந்த ரீ ரிலீஸ் வந்து பட்டையை கிளப்பியிருக்கு.
வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு ரிலீஸாக படையப்பா மாறி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு படம், ஒரு முழு பொழுதுபோக்கு திரைப்படம் எப்படி எடுக்கணும், அந்த ஸ்கிரிப்ட் எப்படி எழுதணும், ஒவ்வொரு காட்சியை எப்படி அமைக்கணும், வசனங்கள் எப்படி இருக்கணும், இது அத்தனைக்கும் வந்து ஒரு பாடமாக வந்து இந்த படையப்பா வந்து எடுத்துக்கணும். அது குறிப்பாக இன்றைய இளம் இயக்குநர்களுக்கு ஒரு பாடம் சொல்லணுங்கிறதுக்காகவே சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த படத்தை இந்த தருணத்தில் விட்டிருக்காரோ அப்படிங்கிறது தான் வந்து பலரும் கேட்குற கேள்வியே வந்து அதுதான். நான் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் பேசின வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து ரஜினி சார் இதை வேணும்னு தான் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து அவர்கிட்ட கதை சொல்கிறாங்க, திரும்ப ஸ்கிரிப்டுன்னு ஒன்று கொண்டாந்து காட்டுறாங்கல்ல, அந்த பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுன்றதுக்காக இந்த பர்றா தம்பி கதை என்ன எப்படி இருக்கணும், இந்த ஸ்கிரிப்ட் எப்படி எழுதணும், எனக்கான படம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கெல்லாம் ரஜினி சார் போட்டு காட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து பலரும் சொல்வது. ஒரு வகையில் அது உண்மையும் கூட.